வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. ஒரு வீட்டில் முக்கியமான பகுதி சமையலறை. அந்த சமையலறை தென்கிழக்கு பகுதியில் இருக்கிறது சிறப்பு. அதோட உள்பகுதி அமைப்புகள் எல்லாம் பார்க்கும்போது அந்த அடுப்பு வைக்கக்கூடிய மேடை பகுதி பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு பகுதியில் தான் இருக்கணும். சிங்கு தொட்டி வடகிழக்கு பகுதியில் இருக்கணும், வேறு இடத்துல இருக்கக்கூடாது. எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல வீடுகளில் கிழக்கு பகுதியில் வச்சுருக்கிறாங்க, அது தெற்கு பகுதியில் தான் வச்சுருக்கணும். கிழக்கு பகுதியில் வச்சுருந்தா அது வந்து வாஸ்து குறைபாடு. வடக்கு கிழக்கு பகுதியில் எந்த விதமான வெயிட்டான பொருளும் வைக்கக்கூடாது. பல வீடுகளில் வடக்கு பகுதியில் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கிறாங்க, அந்த பகுதியில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜு, மிக்ஸி, கிரைண்டரு இது எல்லாமே தெற்கு மேற்கு பகுதியில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. கபோர்டு, ஸ்லாப்பு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தெற்கு மேற்கு பகுதியில் அமைத்து கொள்ளலாம். மற்ற பகுதிகளில்